வடக்கு மாகாண சபை.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே வாசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு புலி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
ஹிரு நியூஸுக்கு ஹிரு எஃப்எம்முக்கு வந்து வந்தாங்க. இப்போ இதில் இதில் அந்த நியூஸ் எடுக்கிறதுக்கு வந்துட்டு தெரியும் என்ன எல்லாமே என்று சொல்லி. அப்போ நான் இதில் சொல்லியிருக்கிறேன் சில விஷயங்கள். அதில் நான் சிங்களத்தில் சொன்னேன் தானே. நான் அதை வீடியோ எடுக்கையில் நான் அதை உங்களுக்கு தமிழாக்கம் செய்தாரன். இப்போ இந்த இடத்துலேருந்து வெளியில் ரங்கையில் அது எனக்கு வேணுமெண்டா பின்பக்கத்தால் ரங்கி நீந்தி போகலாம். வீட்டின் பின்பக்கம் ரங்கி என்னால் நீந்தி போகக்கூடிய இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆனால் நான் பின்பக்கம் ரங்கி நீந்தி போக விரும்பல.
இதில் என்னடா இருக்கிறாக்களை விட்டு போட்டு போயிடாது. நாளைக்கு பார்லிமெண்ட். ஸோ நாளைக்கு பார்லிமெண்ட்னு போகக்கூடிய இருக்கான்னு நினைக்கிறேன். இந்த தண்ணி நாளைக்கு ரங்குமாக இருந்தால் இது எல்லாத்தையும் வீடு வீடு முழுக்க கழுவ வேண்டி இருக்குமான்னு நினைக்கிறேன். இப்போ கீழே அந்த வாசல் வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், வாசல் வரைக்கும் வந்துட்டுது. இதில் இரவு சாப்பாடு தேவையான கேட்குறதுக்கு போலீஸில் இருந்து வந்தவன் நான் சொன்னேன், இல்லை சாப்பாடு வேணாம் இருக்கு யார்ட்டையாவது கொடுக்க சொல்லி. අරකේ අරකේ ගියා නේද? ரெண்டாம் தேதி பின்னேரம் எத்தனை மணி இப்போ? நேரம் அஞ்சரை ஆகுது. ஃபுல்லாக இருட்டிட்டுது. இப்போ தான் கீழே வந்து இன்றைய முழு டே ஃபுல் டேயும் இருந்து கீழே கொஞ்சம் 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 கொஞ்சமாக கழுவி கழுவி முடித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக பின்னுக்கெல்லாம் பார்க்க இயலாது பயங்கர. இந்த ஃப்ளோர் ஓகே, இதுக்குள்ள டவுன் ஃப்ளோர் தான். இது கிச்சன் ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக கழுவி எடுத்து கிடக்குது. கிச்சன் ஃபுல்லாக இருட்டு, எல்லாம் திருப்பி எடுத்தான் எடுத்து கழுவி இருக்குது. கழுவிட்டோம். இது என்ன மேலே அப்படியே தான் கிடக்குது. இன்றைக்கு ரெண்டாம் தேதி பின்னேரம் ஒரு அஞ்சரை ஆறு மணி போல் இங்கே வரைக்கும் வரலாம். இதை ஃபுல்லாக கழுவி எடுத்துட்டேன். ஸோ இது கங்கால போகலாது, இது கங்கால தண்ணி என்ன வடியலை. ஸோ இந்த ஃப்ளோர் என்ன வடியலை. அங்கால கார் ஒன்று நிற்குது, வீட்டுக்கார்ட்ட கார். அது ஃபுல்லாக போயிட்டுது. என் போஸ் அரோஸ் எல்லாம் தப்பிட்டு மேலே கொழுவி இருக்கிறபடியாக கேட்டின் எல்லாம் மேலே எடுத்து விட்டேன் நான். இந்த இடம் கழுவுறதுக்கு இனி எனக்கு ஒரு நாள் பிடிக்கும். இவ்விடத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே கார் நிற்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். கார் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுது. காருண்ட மேல் இவிட மட்டம் மேல் மட்டம் வரைக்கும் எனக்கு இனி கார் எடுக்க இயலாது. காரை மறக்க வேண்டியதுதான் வீட்டுக்காரர். அங்கேயும் தண்ணி நிற்கிது. என்ன போயில்லை, உங்களுக்கு பார்த்தா தெரியும். வந்தா தண்ணி நிற்கிது. மேலே இருந்து பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. மேல் ஃப்ளோரில் இருந்து இதுதான் வீட்டு நிலைமை. இன்றைக்கு இருந்து கஷ்டப்பட்டு உள்ளத்தையும் கழுவி எடுத்தேன். ஃபுல்லாக நிலம் ஃபுல்லாக கழுவி, பாத்ரூமும் ஃபுல்லாக கழுவி எடுத்து கிடக்கு. பின்பக்கம் பின்பக்கம் போயிடாது, பின்னுக்கும் பயங்கர மோசமாக தான் இருக்குது.
பின்னுக்கு ஃபுல்லாக எல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எல்லாம் எல்லாம் கழுவணும், தண்ணி எல்லாம் மாதிரி இருக்குது, இனியெல்லாம் கழுவணும். இதுதான் மேல் வீடு. மேலே கொண்டு வந்து எல்லாம் இழுத்து போட்டபடி கிடக்கு சாமான் எல்லாம். கீழ் வீட்டுக்காரட்ட சாமான் முழுக்க கொண்டு வந்து மேலே போட்டபடி கிடக்கு. இதுதான் மேல் சுச்சுவேஷன். மேலே நிலமெல்லாம் ஒரு மாதிரி கழுவி எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வர வெள்ளம் நிற்கிது. என்ன வெள்ளம் குறையில அந்த அங்கால வரைக்கும் வெள்ளம் நிற்கிது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிட்டு தண்ணி. அது மாதிரி அப்படி வந்து இதுக்குள்ள ரெண்டு பாம்பு நிற்கிது. இன்னும் தண்ணி குறையலை. கீழே இருந்து பார்த்தா இதுதான் கீழே இருந்து பார்க்குற சுச்சுவேஷன். வாழை மரம் தண்ணி நேற்று ஃபுல்லாக அதில் நின்று உங்களுக்கு நேற்று இதே வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், வாழை மரத்தை மூடி நின்றது தண்ணி. இப்போ குறைஞ்சிருக்குது, தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனால் கேட்டை வீட்டை விட்டு வெளியாலேன்னா தண்ணி போயில. ஃபோன் விழுந்துச்சுன்னா கதை சரி. இதுதான் வீட்டில் இருக்கிற சுச்சுவேஷன். இன்றைக்கு ரெண்டாம் தேதி பின்னேரம் ஒரு அஞ்சரை அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். அஞ்சரை ஆறு மணிக்குள்ளே. இன்றைக்கு அந்த இதில் பார்த்தீங்கன்னா போட் நிற்கிது. அதில் போட்டில் ஆட்கள் போய் கொண்டிருக்கணும். அந்த அதில் போட் போட்டில் வந்து இன்றைக்கு சாப்பாடு தந்தவங்க. வீட்டை இப்படியே விட்டுட்டு போயில்லாத என்னென்னா வீட்டில் ஆட்கள் இருக்கணும், வயசு போன ஆட்கள். அதை விட பிரச்சனை என்னென்றால் மேல் வீட்டில் தான் சாமான் கிடக்கு. இப்போ எல்லாத்தையும் இழுத்து கொண்டு வந்து மேல் வீட்டை தான் போட்டிருக்கேன். மேல் வீட்டை போட்டுட்டு அப்படியே போனால் என்ன நடக்கும்னு சொன்னால், இது முன் வீடு என்ன எல்லாமே பாருங்க. முன் வீட்டில் ஃபாரின்ல இருந்து வந்து கட்டினவை இந்த வீடு. நல்ல பின்னுக்கு வயல்வெளி வியூ ஆமன்னு சொல்லி கட்டினவை. லண்டன்ல இருந்து வந்து இப்போ ஆட்கள் இல்லை. அவ இப்போ அங்கே இருக்க நம்ம நினைக்கிறேன். போட் போகுது, அதால் அந்த போட்டில் தான் போகலாம். ஆனால் போட்டில் போகிறதுக்கு சான்ஸ் குறைவு. என்னோடய போட்டும் இல்லை. அதோட நாளைக்கு பார்லிமெண்ட், இப்படியே பார்லிமெண்ட் போயிடாது, இப்படியே இந்த சனத்தையும் வந்து பார்க்க இல்லாது. ஏதோ ஒன்றில் வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்படியே வருவேன், ஷர்ட்டில் நான் வர போகிறேன் போல நாளைக்கு. ஓகே, இதுக்குள்ளால நீந்தி வெளியால் போயிடாது. இப்போ மதில் மட்டம் நேற்று எடுத்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், மதில் மட்டத்தில் இருக்க மேலே நின்று தண்ணி. அதில் உங்களுக்கு தண்ணி மட்டம் தெரியும் பாருங்க. அதில் அந்த அதில் தண்ணி மட்டம் அந்த கேர்ட்டினில் தெரியும் தண்ணி நின்ற மட்டம். அதில் உங்களுக்கு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மட்டத்துக்கு தான் அப்படியே தண்ணி நின்று இந்த சைட்லேயும் இந்த லைனை பார்க்க தெரியும் உங்களுக்கு. வாரானால் யாரோ මේ ඉන්න පොඩ්ඩක් ටී ෂර්ට් එකක් දාලා එනකම්. போட் சர்வீஸில் வந்து சாப்பாடும் தண்ணியும் தந்துட்டு போகிறாங்க. பட் நான் சாப்பாடு வேண்டி கொடுத்தேன். தண்ணி கிடக்குது வீட்டை தாராளமாக. தண்ணி எடுத்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நார்மல் வாட்டரும் வருது. ஆனால் இதுதான் இப்போதைக்குரிய சுச்சுவேஷன். வணக்கம், நான் டாக்டர் ராமநாத அர்ச்சனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எத்தனாம் தேதிடாப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் ரெண்டாம் திகதி. இதுதான் இப்போதைக்கு இன்றைக்கு பின்னேரம் அஞ்சரை ஆறு மணியில் இருக்கிற சுச்சுவேஷன். துப்புரவா வந்து ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது. என்ன ரங்கையில் உங்களுக்கு எல்லாம் காட்டியிருக்கிறேன் நான். சில விஷயங்கள் என்னத்தை சொல்லணும், ஷேவ் எடுக்கவும் வழி இல்லை, சாப்பிட வழி இல்லை. ரங்கி நீந்தி போகலாம். நாளைக்கு பாராளுமன்றம் என்று சொல்லி சொன்னாங்க. இறங்கி நீந்தி போகலாம். ஆனால் நான் இறங்கி நீந்தி போக விரும்பல. போட்டில் போகலாம். ஆனால் என்ன பயம் என்றால் இந்த பாம்புகள் அது இதில் கிடக்கும் இதுக்குள்ள. ஸோ இதுக்குள்ளால இறங்கி நீந்தி போக விருப்பம் இல்லை. நாளைக்கு பின்பக்கத்தால் இறங்கி கொஞ்சம் தூரம் இடுப்பளவு தண்ணிக்குள்ளால அங்கே போகலாம். ஆனால் இடுப்பளவு தண்ணிக்குள்ள ஃபுல்லாக எல்லாத்தையும் பண்ணி போட்டு என்னோட பாராளுமன்றம் போகிறேன்றதான் பிரச்சனை. அங்கே போய் திருப்பி குளிச்சு வலிக்கிட்டு தான் போகணும். ஸோ தண்ணி வடியும் வரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதுதான் இப்போதைக்கு சுச்சுவேஷன். அத்துருகிரியாவில் முழு இடமும் பெரும்பாலான இடங்கள் வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டுது. கிட்டத்தட்ட முழு இடங்களும் வந்து தண்ணிக்குள்ளே போயிட்டு ஆழமான பகுதிகள் வந்து கூட தண்ணிக்குள்ளே போயிட்டுது. வந்து இப்போ ஹிரு எஃப்எம் டிவி தான் வந்துட்டு போயினோம். அப்போ அவ கேட்டவ என்னடா என்ன செய்யணும்னு சொல்லி. அப்போ என்னென்றால் நான் ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறேன். என்னென்றால் எங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து சொல்லி இது இது கேப்தாரத்துக்கு வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சம், அப்படி இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பன்னெண்டு தசம் அஞ்சு பில்லியனுக்கிட்ட சேர்த்திருந்தவ. பன்னெண்டு தசம் அஞ்சோ பதினொன்று தசம் அஞ்சு பில்லியன் ருபீஸ் ஒரு ஆளுக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சம் மட்டும் பாருங்க. அவ்வளோ காசும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதில் ஹிருவிலையும் வரும். நீங்கள் அந்த இதையும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கேன் எனக்கு அந்த கேப் தேவையில்லைண்டு. என்னுடைய காரும் அடிபட்டு போயிட்டு அதுக்கு ஃப்ளட் ரிலீஃப் இல்லை. பட் நான் அந்த கார் எப்படியாவது செய்து எடுப்பேன். சில பேரில் கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க வெளிநாட்டில் இருந்து. நான் இது வரைக்கும் யார்ட்டையும் காசு கேட்கல. சும்மா கமெண்ட் பண்ணி குளறாக்களுக்கு நான் ஒன்றும் செய்யலாது.
இன்னும் நாலு வருஷம் இருக்குது பாராளுமன்றத்துக்கு, பார்ப்போம். அது அப்புறம் சிஎம் போஸ்ட் இருக்குது, அதுலேயும் வெஹிக்கிள் வரும் தானே. கௌசல்யா நரேந்திரனுக்கு தான் பிரச்சனை. இப்போ என்னடா கௌசல்யாட்ட வெஹிக்கிள் இல்லை. Anyway what ever it is, அந்த இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சம் வேணாம் மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன் எனக்கு. ஏனென்றால் அந்த காசை நான் பாவிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. அது பொதுமக்கள் வந்து இப்போ எத்தனை பேர் நான் பார்க்குறேன் என்றால் இந்த வடக்கு கிழக்கில் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு வந்து அந்த காசை எடுத்து அதில் வீடுகள்லாம் போனாக்களுக்கு, மற்றது இளம் சோ பிள்ளைகள், மற்றது ஹஸ்பண்ட் மேர், இந்த இந்த இதில் செத்தாக்களுக்கு வந்து பத்து பதினஞ்சு லட்சம் ஒன்று வந்து கொடுக்கணுமென்று ஆசைப்பட்றேன் நான். ஏனென்றால் இப்போ இந்த நிலைமையில நாங்கள் கேப்புகள் வேண்டி ஓடிக்கொண்டு திரிகிறது மனச்சாட்சிக்கு ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் போகிறதுக்கு வாரத்துக்கு வழி இல்லை தான், அதுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும், வழி பிறக்காண்டு இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் சனத்தினுடைய இந்த காசை எடுத்து நாங்கள் பாவிக்கிறது வந்து முட்டாள்தனம். ஆகவே நான் அந்த ஹிரு டிவிக்கு வந்து சிங்களத்தில் சொல்லியிருக்கிறேன், நாளைக்கு பாராளுமன்றத்துக்கு வருவீங்களான்னு கேட்டிருக்காங்க. நான் சொன்னேன் பாராளுமன்றத்துக்கு வாரண்டா, நீதி தாண்டாப்பா வரணுமெண்டு. பாராளுமன்றத்துக்கு நாளைக்கு என்னால் வர இல்லாது. ஆனால் நான் எதிர்பார்க்கிறேன் என்றால் இந்த எங்களுடைய இந்த இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சம் படி பன்னெண்டு தசம் அஞ்சு பில்லியன் நினைக்கிறேன் அந்த மொத்த காசு. அந்த பன்னெண்டு தசம் அஞ்சு பில்லியன் கரடி மாதிரி இருக்கு, பன்னெண்டு தசம் அஞ்சு பில்லியன் மொத்த காசையும் வந்து முக்கியமாக எந்த இருநூற்றி இருபத்தஞ்சு மில்லியனை நான் சொல்லியிருக்கிறேன் வந்து அதை பொதுமக்களுக்கு, பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு வீடுகள் கட்டுறதுக்கும், சின்ன சின்ன கடையில் வச்சிருந்து கடை முழுக்க தண்ணிக்குள்ளே போயிருக்கும் அப்படியான ஆளுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க சொல்லி அது இனி நாங்கள் அடிபட்டு தான் எடுக்கணும். இப்போ நாங்கள் சும்மா சொன்னால் போல அது நடக்க போகிறது இல்லை. உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நம்ம சும்மா வாயால் சொன்னால் போல அது நடக்க போகிறது இல்லை. இனி என்னென்றால் இனி பாராளுமன்றத்துக்கு போய் இது சம்பந்தமாக அடிபட்டு பிரச்சனைப்பட்டு தான் இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். நான் நினைக்கிறேன் அந்த காசை இனி வந்து இப்போ இப்போ சில பேர் சொல்லணும் அந்த காசை வேண்டி நீங்கள் கொடுக்கலாம் தானே டாக்டர், அப்படி காசை வேண்டி இப்படி கொடுக்குறதுக்கெல்லாம் இயலாது பாராளுமன்றத்தில். அது ட்ரெஷரியில் இருக்கிற ஃபண்ட். ஸோ ட்ரெஷரியில் இருக்கிற இதுக்கு ஒதுக்கப்பட்ட இந்த அயவேவில், அதாவது வந்து இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட ஃபண்டை திருப்பி கேபினட் பேப்பர் ஒன்று போட்டு நாங்கள் என்ன செய்வோம்னா அந்த இருநூறு பன்னெண்டு தசம் அஞ்சு பில்லியனையும் வெஹிக்கிளுக்கு போடாமல் அதை ஒவ்வொரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய டிஎஸ் ஆஃபீஸுக்கு வந்து திருப்பணும். அதாவது வந்து ஏஜிஏக்குள்ளாக ஒவ்வொரு ஒரு டிஎஸ் ஆஃபீஸுக்கும் இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சத்தை போடணும். போட்டு அதுக்கப்புறம் டிஎஸ் கிட்ட சொல்லணும் இந்த ஏரியாவில். இப்போ நான் வந்து கிளிநொச்சி யாழ்ப்பாணம் ஏரியாண்டாலும் நான் அதை முழு இடம் பகிரத்தான் ஆசைப்படுறேன். தமிழ் பிரதேசங்களில் முழுக்க பகிர ஆசைப்படுறேன். ஆகவே கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மற்ற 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 இடங்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் தான். கிளிநொச்சி யாழ்ப்பாணம் பகுதிகளில் முக்கியமாக தீவ பகுதிகளில் நான் பார்த்து நான் கனக தீவ பகுதிகளில் வந்து படுமோசமான நிலைமையில தான் இருக்குது. ஆகவே தீவக பகுதிகளில் அந்த காசை வந்து எப்படி அந்த இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சத்தையும் எப்படி இப்போ சும்மா நான் நான் நினைக்கிறேன் இப்போ இவங்கள்ட்ட அதை வேண்டி கொடுங்க இதை வேண்டி கொடுங்கடா ஏமாற்றுவாங்க. இந்த டி இந்த கலர் தானே நாங்கள் ஏஜி ஏஜியை வச்சிருக்கிறது. ஸோ இந்த கலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு கோட்டேஷனை போட்டு இங்கே ஒரு கோட்டேஷனை போட்டு கள்ள கோட்டேஷனை வச்சு சனத்துக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சம் போய் சேராது. அதான் உண்மை. ஆகவே அந்த காசை நேரடியாக எங்களுடைய கண்காணிப்பில் இத்தனை ஃபேமிலி அண்டு அந்தந்த பிரதேசங்கள், இப்போ யாழ்ப்பாண பிரதேசத்தில் படு மோசமாக பாதிக்கப்பட்டது. இப்போ ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம். அப்போ ஜோதிச்சு பார்த்தீங்கன்னா இருநூறு ஒன்று தசம் ரெண்டு பில்லியனுக்கு மேலே வரும். ஆறு ரெண்டு பன்னெண்டு ஒன்று தசம் மூன்று பில்லியனுக்கு மேலே வரும். ஸோ ஒன்று தசம் மூன்று பில்லியன் அல்லது வந்து ஆயிரத்தி முந்நூறு லட்சம் என்றால் அதை கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பத்து பத்து லட்சமாவது கொடுக்கலாம் அந்த வாகன காசு. அதான் என்னுடைய நோக்கம். அதுக்கு எல்லாரும் ஓமண்டோணும். இப்போ நீ தங்களுக்கு வாகனம் வேண்டாம்னு சொல்லி எல்லாரும் ஓமண்ட வேணும். இப்போ அவைக்கு அரசாங்கத்துக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவா தெரியும். இப்போ அமைச்சர் சந்திரசேகர் இப்போ குதிரையில் இருக்கிற மாதிரி படம் எல்லாம் பார்த்தேன்னா எனக்கு தெரியல, ஃபோன் ஆஃப் ஆகிட்டுது. இந்த ஃபோனில் வந்து டேட்டா இல்லை. ஆனால் இந்த ஃபோனை நான் ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். இது பிறகு ஒரு நாளைக்கு இந்த வீடியோ ஏற்றுவேன். அமைச்சர் சந்திரசேகர் பார்த்து நான் தேசிங்கு ராஜா மாதிரி அந்த கவுபாய் கேப்பெல்லாம் போட்டுக்கொண்டு அங்கே இங்கே தெரிகிறார். அவைக்கு வாகனங்கள் இருக்கு, அமைச்சு வாகனங்கள் இருக்கு, அவைக்கு ஒரு பிரச்சனையும் வராது. பாராளுமன்ற உறுப்பினர்களாக நான் இப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு காசு பிரச்சனை இருக்காது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த நேரத்தில் கஷ்டப்பட இல்லாமல் நன்றா வளர்ந்தாக்கள் தானே. ஸோ வேறு யார், நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன் ஐயாட்ட சொல்ல தேவையில்லை தானே. மூன்று மிச்சம் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் ஆறு பேருமா சேர்ந்து அந்த ஒன்று தசம் ரெண்டு பில்லியனை பாதிக்கப்பட்ட சனத்துக்கு பத்து பத்து லட்சம் அல்லது அஞ்சு அஞ்சு லட்சம் கொடுத்தாலும் கூட பரவாயில்லை. பத்து லட்சம் அல்லது அஞ்சு லட்சம் ஆக்கள் கூடண்டா அஞ்சு லட்சம் அல்லது மூணு லட்சம் ரூபா படி பிரித்து காசாக கொடுக்கணும். என்ன பொறுத்தவரைக்கும் செக்காக கொடுக்கணும் அவங்கள பேரில், அவ்வளோதான். காசாக கொடுக்கணும். அவங்கள அதை எடுத்து என்னடா செய்தால் பரவாயில்ல. சும்மா வீடு கட்டி கொடுக்குறோமா அது கட்டி கொடுக்கணும் எல்லாம் ஏமாத்து வேலை, நூறு வீதம் ஏமாத்து வேலை. வீடு கட்டி கொடுக்க போகிறதும் இல்லை, ஒரு ஆணியம் பிடுங்க போகிறதும் இல்லை, கடைசியாக அதை ஏமாத்து வேலை. ஆகவே எனக்கு அது அவ்வளோ பெருசாக விருப்பம் இல்லை. இவர்கள் இப்போ நாங்கள் போய் பாராளுமன்றத்து கதை கேட்க என்ன செய்வாங்கன்னா, ஓகே உங்களுக்கு கெப் வேண்டாமா விடுங்கோ வேண்டுவாங்க. அந்த காசை எடுத்து வேற எங்கேயா உருட்டுவாங்க. அது என்ன பிடிக்கிறீர்கள். அந்த இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு பில்லியன் போன முறை உங்களுக்கு தெரியும் நைன் பாயிண்ட் த்ரீ பில்லியன் வந்து ஒரு சதம் பாவிக்கல. ஸோ இந்த இருநூற்றி இருபத்தஞ்சு லட்சம் என்ன பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் நேரடியாக ஜிஏட் அனுப்பப்பட்டு அதை செக்காக மாற்றப்பட்டு எங்கள்கிட்ட அந்த எங்கள்கிட்ட அந்த காசு தர வேண்டாம், நாங்கள் ஒரு லிஸ்ட் ஒன்று எடுத்து கொடுக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த ஆக்களுக்கு சனத்துக்கு எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாலே செக்கை கொடுக்கணும். பத்து லட்சம் அஞ்சு லட்சம் மட்டும் சொல்லி செக்கை கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இதை இழந்த எல்லாத்தையும் நான் எப்படியாவது எடுத்துருவேன். நான் ஒரு வித்தியாசமான ஆள், உங்களுக்கு நன்றாவே தெரியும். இழப்புகள் புதுசும் இல்லை, எனக்கு வெளிநாட்டிலேருந்து உதவி செய்வார்கள் தாராளமாக. இழப்புகள் புதுசும் இல்லை. அதோட வெளிநாட்டு புலம்பெயர் தமிழர்கள் என்ன ஒரு நாளுமே நிலத்தில் பிச்சை எடுக்க விட மாட்டார்கள் நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னோட சகோதரங்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவை கால் பண்ணி கேட்டு என்னால் என்னுடைய காரை திருப்பி வேண்டதோ பெரிய வேச வேலை இல்லை. மணிக்கோணம் வசனம் கொண்டு செய்தது பெரிய வேலை இல்லை. ஆனால் இந்த சில கேஸுகள் இருக்குது தானே, சில கேஸுகள் குளருமா வெளிநாட்டில் காசு அடி அவன் தர்றவன் தரத்தாண்டா செய்வான், அதுக்கு ஒன்றும் செய்யலாது. நான் சரிதானே, தாராக்கள் தரத்தான் செய்வேன். தேவைன்னு கேட்டால் நான் தேட்டு வேண்டுவேன், எனக்கு தேவைன்னா நான் கேட்டு வேண்டுவேன். நீங்கள் குளறி பிரியோசனம் இல்லை. ஆனால் எனக்கு வார அந்த காசை நான் கொடுக்கறது தயாராக இருக்கேன். அதை விட பாராளுமன்றத்தில் இந்த மாத சம்பளம் போட்டாங்களோ எனக்கு தெரியாது. பேங்கில் ஃபோ ஆப் எல்லாம் இல்லை, ஆஃப் எல்லாம் பேக் ஆப் எல்லாம் ஆஃப்.
இந்த மாத சம்பளம் எனக்கு போட்டார்களோ தெரியாது. நான் இந்த மாத சம்பளம் என்னோட தொடர்ந்து மூன்று மாத சம்பளத்தில் என்ன நிலைமை சுச்சுவேஷன் எப்படி வருதுன்னு தெரியாது. ஆனால் நான் என்னுடைய மூன்று மாத சம்பளத்தை குறைஞ்சது குறைஞ்சது பன்னெண்டு லட்சத்தையாவது இப்போ என்னால் இதால் நீந்தி வழியால் போய் திருப்பி யாழ்ப்பாணம் வரக்கூடியா இருந்தால், யாழ்ப்பாணத்தில் மோ நிலைமையில் மோசமாக இருந்தால் நான் அந்த காசு எடுத்து பொதுமக்களுக்கு அண்டண்ட அடைக்கு ஏதாவது செய்து கொடுக்கறதுக்குரிய வேலையை பார்ப்பேன். அது நான் கட்டாயம் செய்வேன். என்னுடைய மூன்று மாத சம்பளத்தை கொடுக்குறது எனக்கு ஒரு நட்டம் இல்லை. அந்த மூன்று மாதம் ஒன்றரை லட்சம் ரூபா லோன் பே பண்ணணும். ஒன்றரை லட்சம் இல்லை, ஒன்று முப்பது மரம் ஒன்று தொண்ணூறு லோன் பே பண்ணணும். அதை நான் ஏதாவது ஒரு வழியில் போய் இந்த யூடியூப்ல வீடியோ போட்டாவது நான் உழைச்சிக் கொள்வேன். ஸோ கஷ்டப்பட்ட சனம், ஹஸ்பண்ட் மேல இழந்தது, அல்லது வந்து வீட்டில் இருக்கிற இன்கம், அதாவது இன்கம்மை கொண்டு வாராக்கள் இழந்ததை வந்து எப்படியாவது அந்த காசை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது உங்களை விளங்கும் நினைக்கிறேன். அந்த என்னன்னு சொல்றது, பிரெட் வின்னர் என்று சொல்வார்கள் ஒவ்வொரு வீட்டில். பிரெட் வின்னர் என்று சொன்னால் அந்த வீட்டில் அவர் தான் அந்த காசை கொண்டு வர, அவர் செத்து போயிட்டார் அந்த மலைகள், அல்லது வந்து ஒரு சின்ன கடையால தான் வருமானம் வந்துட்டு கடை முழுக்க தண்ணிக்க போயிட்டு. ஸோ அப்படியான இடங்களை தேடி பிடிச்சு நான் அந்த மூன்று மாதத்தில் ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு வெளியால் போகக்கூடிய இருக்கும் தெரியாது. என்னுடைய சுச்சுவேஷன் இதுதான். இன்றைக்கு ரெண்டாம் தேதி பின்னேரம் என்னுடைய சுச்சுவேஷன் இதுதான். இந்த இந்த நிலைமையில தான் நான் நிற்கிறேன். லைட் கூட இல்லை. இப்போ கொஞ்சம் இதில் ஆஃப் ஆக போகுது. எனக்கு இந்த இடம்பெயர்ந்தது, நாங்கள் வாழ்ந்ததுகள் அதுகள் இதுகள் தான் ஞாபகம் நிற்கிறது. ஸோ இதுதான் என்னுடைய சுச்சுவேஷன். இப்படி ஒரு நிலைமையில தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். நாளைக்கு என்னால் ரங்கக்கூடியா இருக்குமான்னு நினைக்கிறேன். தண்ணிக்கு இல்லை வெளியில் இல்லத்தில் நாலு நாளான்னைக்கு அடுத்து அஞ்சாம் தேதியாவது குறைஞ்சது நான் யாழ்ப்பாணத்தில் நிற்பேன். இந்த வீடியோ இப்போ அப்லோட் பண்ணுறேன்னு தெரியாது, இப்போ சார்ஜ் போடக்கூடிய இருக்கும் தெரியாது, இப்போ அப்லோட் பண்ணுற தெரியாது. இந்த ரெண்டாம் தேதி பின்னேரம் அஞ்சரை ஆறு மணி போல் இருட்டுக்குள்ள எடுத்த வீடியோ. என்ன எல்லாரும் எனக்கு கவலையாக தான் இருக்குது. நான் ஏதோ வாடகை வீட்டில் வந்து மேல் மாடியில் சாமான் எல்லாத்தையும் இழுத்து போட்டபடியாக தப்பிட்டேன். அதில் இத்தனை பேர் வந்து கஷ்டப்படுத்தினமோ எனக்கு தெரியாது. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொண்டு நான் யாழ்ப்பாணம் வருவேன். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
அர்ஜுனா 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியை நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்தா. அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கையொரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.